அருட்பெரும் ஜோதி. சங்கடங்கள் இல்லாத மனிதன் இந்த உலகத்தில் இல்லை, சங்கடத்தை தீர்க்காதவன் மனிதனே இல்லை என்று நமது முன்னோர்கள் சொல்கிறார்கள். ஏன் இப்படி சொல்றாங்கன்னு யோசிக்கிறீங்களா? வாழ்க்கையில நம்ம அடுத்தடுத்த கட்ட செயல்பாடுகளை செய்யும் போது, வாழ்க்கை வளரும் போது சங்கடங்கள் வரும். ஆனால் அதை தீர்க்காமையே இருந்தானா அவன் வாழ்க்கையில முன்னேற முடியாது. அவன் அதை தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நமது முன்னோர்கள் ஒரு விரதம் வச்சிருக்காங்க. அதுதான் சங்கடஹர சதுர்த்தி. ஆம், சங்கடங்களை அறுக்கும் சதுர்த்தி தான் சங்கடஹர சதுர்த்தி. தேய்பிரையில் வரக்கூடிய இந்த சதுர்த்தி அன்று யார் ஒருவர் மனமாற விநாயகரை வழிபாடுகளை செய்கிறாங்களோ, நீங்க நம்புறீங்களோ நம்பலையோ செய்கிறீங்களோ, சங்கடங்கள் படிப்படியாய் அருந்து காணாமல் போகும். வரும் வெள்ளிக்கிழமை தேவதை நாளுடன் இணைந்த சுக்கரவார சங்கடஹர சதுர்த்தி உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய செல்வம் சார்ந்து எல்லா சங்கடங்களும் காணாமல் போக ஒரு எளிய சூட்சம பரிகாரத்தை சொல்றேன். வரும் வெள்ளிக்கிழமை டெடிகேட் பண்ணி இந்த விரதம் இருந்து வழிபாடுகளை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக அவனருளால் உங்கள் வாழ்வில் சகல சங்கடங்களும் காணாமல் போய் சகல சௌபாகியங்களும் பெருகும். பெருக வேண்டுமென நான் அனுதினமும் வணங்கக்கூடிய என் சக்தி கணபதியையும் பிள்ளையார்பட்டி கணபதியையும் மனதார வேண்டி இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். வாழ்க. நமது சித்தர்கள் ஒவ்வொரு மனிதனுமே ஆன்மீகத்தில் உச்சத்துல வரணும். அப்பனா அவன் இல்லற வாழ்க்கையில நல்லா வாழணும். இல்லற வாழ்க்கையில நல்லா வாழணும்னா அவனுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்க்கிறதுக்காக அவனுக்கு புரியற மாதிரி பக்தி, வழிபாடு, சரணாகதி, மந்திர ஜபம், பரிகாரம்னு பல விதங்கள்ல பதிவு செஞ்சிருக்காங்க. அதுல மிக சூட்சமமான விரத தொடக்கங்கள்லேயே மிக முக்கியமான விரத தொடக்கம்னு சொல்லக்கூடியதுதான் சங்கடகர சதுர்த்தியே. தீபாவளி மிக அருகில் வருது. எல்லாத்துக்குமே பண தேவை, செல்வ தேவை இருக்கு. ஆனா அந்த தேவையை பூர்த்தி பண்ணணும்னா நம்ம மைண்டை முதல்ல தெளிவுபடுத்தணும். சங்கடங்கள் மனதுல வருது, அதற்கப்புறம் உடல்ல வருது, அதுக்கப்புறம் வாழ்க்கையில வருது. இந்த மூன்று விதமான சங்கடங்களையும் போக்க வரும் வெள்ளிக்கிழமை சுக்கர நாள்ல சுக்கர ஓரையான காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ள கல்லுப்பு வாங்குங்க. வாங்கி கொண்டு வந்து வீட்டுல வச்சு ஒரு தட்டு நிறைய கல்லுப்பை பரப்பி சென்டர்ல நெய் அகல் விளக்கு ஏற்றுங்க. பக்கத்துல ஒரு வெத்தலையில பிடிச்சு வச்சா பிள்ளையார், மஞ்சள்ல பிடிச்சு ஒரு பிள்ளையாரை வச்சு அவருக்கு குங்குமம் வச்சு அதற்கு முன்னாடி பதினோரு ரூபா காசு பிள்ளையார்பட்டி கணபதியோ அல்லது உங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஃபேமஸான கணபதியை நினைச்சு பதினோரு ரூபா காணிக்கை எடுத்து வச்சுட்டு அங்க நீங்க அமர்ந்து ஓம் கம் கணபதே நம, ஓம் கெங்கங் கணபதி கௌரிபுத்ராய வங்வங் வருகவே நமக, ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளாம் கம் கணபதே வரவரத சர்வஜனமே வசமானாய நமக. இந்த மூன்று மந்திரங்களையும் ஐம்பத்தி ஒரு முறை ஐம்பத்தி ஒரு முறை சொல்லிவிட்டு அதற்கப்புறம் நீங்க உங்க வாழ்க்கையில கணபதியோட முழு அருளும் கிடைக்கிறதுக்கு ஓம் ஸ்ரீம் க்ளீம் கம் கணபதே நம, ஓம் ஸ்ரீம் க்ளீம் கம் கணபதே நம இந்த மந்திரத்தை நூத்தி ஒரு முறை சொல்லி சரணாகதி அடைஞ்சு ஒரு தேங்காயை உடைச்சி வச்சுட்டு ஒரு வாழைப்பழத்தை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு கற்பூரமும் ஆரத்தையும் காமிங்க. அந்த மஞ்சளில் வச்ச பிள்ளையாரை கரைச்சி நெற்றி முழுவதும் வச்சுட்டு அதற்கப்புறம் உங்கள் வீட்டு நிலவில் அந்த பதினோரு காசை ஒரு துணியில் கட்டி அந்த மஞ்சளை வச்சு உங்கள் ஊர் கணபதி கோயிலுக்கு அதுலேருந்து ஒரு வாரத்துக்குள்ளே கொண்டு போய் உண்டியில் போடுங்க. தட்டுக்கு கீழே வச்சிருக்கக்கூடிய அந்த கல்லுப்பை எல்லாமே எடுத்து உங்களோட சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். அன்று விநாயகருக்கு பிடிச்ச பொரி உருண்டையை பிரசாதமாக வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பொரி உருண்டை, இனிப்பு பொரி உருண்டையாக வச்சீங்கன்னா விநாயகர் மயங்கிடுவாருன்னு சொல்லுவாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க கொழுக்கட்டை, மோதகம் போன்ற விஷயங்களையும் வைத்து இந்த தெய்வீகமான வழிபாட்டை செய்து பாருங்கள். உங்களுக்கு நிச்சயமாக பெருமாற்றம் கிடைக்கும். அன்று இரவு படுக்க போகும்போது ஓம் கம் கணபதே நமங்கின்ற மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு முறை ஒரு பேப்பரில் எழுதி அதில் மஞ்சள் தேய்ச்சி பரிபூரணமாக உறங்குங்கள். நிச்சயமாய் உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய சகல சங்கடங்களையும் அவர் போக்குவார். உங்களுக்கு போக்க வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. அன்றைய தினமான தேவதை நாள் பதிவு நாம் ஆல்ரெடி போட்டிருக்க. இரவு பத்து மணிலேருந்து பத்து பத்துக்கு பண்ண வேண்டிய ஒரு பரிகாரம் இருக்குது, அதை செய்யுங்க. நான் அன்று மாலை கோவையில் நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டரில் சிறப்பு சங்கட சதுர்த்தி பூஜை அறுபத்தி ஐந்தாவது மாதம் செய்கிறேன். அதில் உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணுங்க. நேரடியாக வரவங்களுக்கு கணபதி மந்திர தீட்சையை நம்ம கொடுக்க இருக்கின்றோம். அன்னைக்கு தனிநபர் ஆலோசனையும் இருக்குது. பூஜையில் சங்கல்பம் பண்ணுறவங்களுக்கு விநாயகரோட தனவசிய வெள்ளை வெள்ளை இருக்க ரச்சையை புனுகு தடவி பூஜை பண்ணி அனுப்புகிறோம். உங்களுக்கும் தேவை என்றால் கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு பேரை பதிவு செய்து கொள்ளுங்கள். வரும் தீபாவளியை முன்னிட்டு பதினெட்டு விதமான சூட்சம பொருட்களை நம்ம தீபாவளி கிட்டா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தீபாவளியிலிருந்து படிப்படியாக நான் சொல்லக்கூடிய வழிமுறையை ஒரு நாற்பத்தெட்டு நாள் கடைபிடிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் குபேர கடாட்சம் கிடைக்கும். அது தொடங்கக்கூடிய மிக முக்கியமான நாள் தீபாவளி. உங்கள் கிட்ட புக் பண்ணுறவங்க கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை பதிவு செஞ்சு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தீபாவளிக்கு முன்னே உங்கள் இல்லத்திற்கு தேடி வரும். அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். ஜெய் சக்தி கணபதி. ஜெய் ஜெய் சக்தி கணபதி.